ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக பதினெட்டாவது சங்கீதம் இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆகையால் கர்த்தர் என் நீதிக்கும் தம்முடைய கண்களுக்கு முன்னிருக்கிற என் கைகளின் சுத்தத்திற்கும் தக்கதாக எனக்கு பலனளித்தார்.
மனுஷர்கள் செய்கின்ற எல்லா செயல்களுக்கும் தக்க பலன் தேவனால் அவர்களுக்கு அருளப்படும். அது நன்மையாயிருந்தால் நன்மையான பலன் கிடைக்கும், தீமையாயிருந்தால் அதற்குரிய பலன் கிடைக்கும். இந்த வசனம் நமக்கு அதையே வலியுறுத்தி சொல்லுகின்றது. ஆண்டவரை உத்தமமாய் பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருந்த தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு பலனையும் கருத்தாய் ஆராய்ந்து பார்த்தபோது தன்னுடைய செயல்கள் எப்படி இருந்ததோ அதற்கு ஏற்றாற்போல் ஆண்டவர் கொடுத்த பலனும் இருந்ததை கண்டு இந்த இடத்திலே அறிக்கை செய்கின்றதை பார்க்கின்றோம். நாம் நீதியுள்ளவர்களாய் நடந்தால் நமக்கு நீதியுள்ள பலனை தேவன் கொடுப்பார். பிறர் நமக்கு அநீதி செய்தாலும் நீதி மறுக்கப்பட்டாலும் நாம் நீதியுள்ளவர்களாய் காணப்பட்டால் தேவனால் நமக்கு அதற்குரிய பலன் கிடைக்கும். நம்முடைய நீதிக்கு தக்க பலனை நாம் பெற்றுக்கொள்ளும் போது நமக்கு அநீதி இழைத்தவர்கள் அதற்குரிய பலனை பெற்றுக்கொள்வார்கள். மனுஷர்கள் செய்கின்ற செயல்கள் தான் நம்முடைய கண்களுக்கு முன்பாய் முக்கியத்துவம் உள்ளதாக தோற்றமளிக்கும். ஆனால் அப்படி அல்ல. அதனுடைய முடிவை பார்க்கும்போது தேவன் செய்த காரியங்களை நம்மால் அடையாளம் காண முடியும். ஆகவே எந்த சூழ்நிலையிலையும் ஒருபோதும் நாம் அநீதிக்கு இடம் கொடுக்கவோ அநீதியான காரியங்களை செய்யவோ முன்வரக்கூடாது. தொடர்ந்து தாவீது சொல்லுகிறார், என் கைகளின் சுத்தத்திற்கும் தக்கதாக எனக்கு பலனளித்தார் என்று. நம்முடைய கைகள் சுத்தமுள்ளதாய் இருக்கட்டும், கரைபடிந்தவைகளாய் இருக்கக்கூடாது. பிறருக்கு தீங்குண்டு பண்ணி தவறான காரியங்களை செய்திருப்போமானால் நம்முடைய கரங்கள் கரைபடிந்தவைகளாக மாறிவிடும். இதை தேவன் பார்ப்பார். ஆகவே எல்லா நேரத்திலும் நம்முடைய கைகள் சுத்தமுள்ளதாய் இருக்கட்டும். தற்காலத்தில் நமக்கு பிரச்சனைகள் உண்டாகலாம், ஆனால் காரியங்களின் முடிவு வரும் பொழுது தேவனால் நமக்கு கனமும் மகிமையும் உண்டாகும். நமக்கு தீங்கும் அநீதியும் இழைத்த மனுஷர்கள் கண்களுக்கு முன்பாக தேவன் நம்முடைய நீதிக்கும் சுத்தத்திற்கும் தக்க பலனை கொடுத்து மேன்மைப்படுத்துவார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலை வேளையிலே நீதியும் கைகளின் சுத்தமும் மிகுந்த அவசியமானவைகள் என்பதை நீர் எங்களுக்கு வலியுறுத்தி காண்பித்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அநீதி இழைக்கப்பட்டாலும் தீங்குகளை சகிக்க வேண்டிய நிலைமை வந்தாலும் நாங்கள் ஒருபோதும் இந்த நன்மையான காரியங்களிலிருந்து விலகி விடாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.